Hi friends, online family எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த காலை வேளையில இந்த ஃபெய்த் கிளினிக்ல உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட், உயிர்த்தெழுந்தல் ஞாயிறு வரைக்கும் நமக்கு தினமும் காலை ஜெபம் நடந்து கொண்டிருக்கிறது. 5:30 மணிலிருந்து 6:30 மணி வரைக்கும் நடைபெறும். எங்களோடு B2B family YouTube பேஜ்ல இணைந்து கொள்ளுங்க. இந்த ஃபெய்த் கிளினிக் மூலமாக இந்த மார்ச் மாதம் இந்த கடைசி நாள்ல கர்த்தர் செய்ய போற காரியத்தை நீங்க அறிந்து கொள்ள போகிறீங்க. வேர்டுக்கு நேராக நம்ம போகலாம்.
ஆமென். பிரியமான தேவ பிள்ளைகளே, உங்களுக்காக நான் ஜெபித்துக் கொண்டிருக்கும் போது கர்த்தர் எனக்கு ஒரு வார்த்தை கொடுத்தார். இந்த மார்ச் மாசத்துல கடைசி நாள்ல கர்த்தர் உங்க கூட பேசுற வார்த்தை என்னன்னா, சங்கீதம் 130ஆம் அதிகாரம் 7வது வசனத்தை வாசிப்போம். சங்கீதம் 130 7, 8. கர்த்தர் உங்க கூட பேசுகிறவரா இருக்காருங்க.
ஆமென்.
கர்த்தர் உங்களை விட்டு விலகாதவரா, உங்களை நேசிக்கிறவரா, உங்களை கைவிடாதவரா இருக்கிறாரு.
ஆமென். ஆமென். ஆமென்.
வாசிப்போமா? சங்கீதம் 130 7, 8 வசனங்கள்.
இஸ்ரவேல் கர்த்தரை நம்பி இருப்பதாக, கர்த்தரிடத்தில் கிருபையும் அவரிடத்தில் திரளான மீட்பும் உண்டு.
அவரிடத்தில் திரளான மீட்பு உண்டு. இதுதான் கர்த்தர் இன்னைக்கு உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார்.
கிருபை.
இந்த கடைசி நாள்ல என்ன பாஸ்டர் நடக்கும், என்ன நடக்கும், நான் எல்லாம் ஜெபம் பண்ணேனே, ஏதோ நடக்கும்னு எதிர்பார்த்துட்டு இருந்தேன், எதுவுமே நடக்கல அப்படின்னு நீங்க நினைக்கலாம்.
ஆமென்.
ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், திரளான மீட்பு உண்டு.
எஸ். ஆமென்.
ஒரே நாள்ல கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய வல்லவருங்க, பெரிய காரியங்களை செய்வார்.
ஆமென். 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 ஆமென்.
ஒரு தடவை தான் எலியா என்ன பண்ணார், சாரேபாத் ஒரு விதவையுடைய வீட்டுல போய் சாப்பிடுறார். ஒரே தடவை தான்.
ஆமென்.
ஆனா பஞ்சம் முடிகிற வரைக்கும் அவங்க வாழ்க்கையில குறைவே இல்லாம கர்த்தர் என்ன பண்ணாரு, நிறைவை கொடுத்தார்.
ஆமென். ஆமென். நடத்தினார்.
இன்னைக்கு உங்களை வாழ்க்கையை நான் சொல்றேங்க, உங்களுடைய குடும்பத்துல, உங்க தொழில் வியாபாரத்துல, உங்களுடைய எல்லா காரியங்களும், உங்க எதிர்காலத்துல, உங்க பிள்ளைங்க வாழ்க்கையில எல்லா காரியத்திலையும் நிறைவுகளை கர்த்தர் ஏராளமா கொடுக்க போகிறார்.
ஆமென்.
ஏன்னா தேவன் நிறைய நன்மைகளை வைத்திருக்கிறார்.
ஆமென். எஸ்.
பாருங்க, வெளியூர்ல அப்பா வேலைக்கு போயிட்டு வருவார். வேலைக்கு போயிட்டு திருப்பி அப்பா வீட்டுக்கு வந்த உடனே என்ன பண்ணுவாரு, அவர் பை ஃபுல்லா ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வருவார்.
ஆமா.
அப்ப அந்த குழந்தைங்க என்ன பண்ணுவாங்க, அந்த பையை திறந்து ஒவ்வொரு பேக்ல இருந்து ஒவ்வொரு கவர் கவரா எடுத்து இதுல என்ன இருக்கு அதுல என்ன இருக்குன்னு அந்த குழந்தைங்க ஆர்வமா பாக்குறது போல இன்னைக்கு ஏசப்பா உங்க வாழ்க்கையில அந்த பை நிறைய நன்மையை கொண்டு, பை நிறைய உயர்வுகளை கொண்டு வந்து உங்களுக்கு கொடுத்து கர்த்தர் சொல்றாரு, என் மகளே, என் மகனே, நீ சந்தோஷமா இரு, நான் திரளான மீட்புகளை, நான் திரளான நன்மைகளை உங்க வாழ்க்கையில நான் என்ன பண்ண போறேன், இன்றைக்கு நான் தரப்போகிறேன்.
கொடுக்க போகிறேன்.
ஆமென். சரி, என்னென்ன திரளான நன்மைகளை கர்த்தர் வைத்திருக்கிறார் பார்ப்போமா?
ஆமென்.
வாசிப்போம். அதே அதிகாரம் முதல் வசனத்திலிருந்து வாசிப்போமா? சங்கீதம் 130 1வது வசனத்திலிருந்து வாசிப்போம்.
கர்த்தாவே, ஆழங்களிலிருந்து உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன். ஆண்டவரே, என் சத்தத்தை கேளும். என் விண்ணப்பங்களின் சத்தத்திற்கு உமது செவிகள் கவனித்திருப்பதாக.
இதுதான் ஃபர்ஸ்ட் திரளான நன்மை.
ஆமா.
ஃபர்ஸ்ட் கர்த்தர் உங்க வாழ்க்கையோட ஜெபங்களை கேட்க போகிறார்.
ஆமென்.
ஆமென்.
இந்நாள் வரைக்கும் நீங்க செய்த அனைத்து ஜெபத்துக்கும் கர்த்தர் என்ன பண்ண போகிறார்? பதில் தரப்போகிறார்.
பதில் கொடுக்க போகிறார்.
கமெண்ட் பண்ணுங்க, my prayers will be answered.
My prayers will be answered.
N ஜெபத்துக்கு பதில் வரும்.
என் ஜெபத்துக்கு பதில் வரும்.
நீங்க சும்மா ஜெபிக்கலீங்க. அதாவது ஏதோ மனக்கவலையா இருக்கு பிரதர், நான் போய் ஆண்டுட்டு ஜெபம் பண்ணிட்டு வரேன், அப்படியெல்லாம் கிடையாது. நீங்க ஜெபிக்கிறவர் பதிலை தருகிறவரா இருக்கிறார். அவர் தானே சொல்லுறாரு, கேளுங்கள் அப்பொழுது ஆமா நீங்க கொடுக்கப்படும், உங்களுக்கு பெற்றுக்கொள்வீங்கன்னு சொல்லுகிறார்.
ஆமென். கொடுக்கப்படும்.
அவர் சொல்லுறாரு, கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்கிறான். நீங்க தைரியமா கேளுங்க. ஏன்னா அவர் திரளான பதில்களை வைத்துட்டு திரளான நன்மைகளை வைத்துட்டு காத்துட்டு இருக்காரு. என் பிள்ளை ஜெபிக்க மாட்டாளா, என் பிள்ளை என்கிட்ட கேட்க மாட்டாங்களா அப்படின்னு கர்த்தர் காத்துக்கிட்டு இருக்கார்.
ஆமென்.
இன்னைக்கு நான் பார்த்து உங்களை பார்த்து சொல்லுகிறேன், நீங்க ஜெபிக்கிற அத்தனை ஜெபத்துக்கும் இந்த மாத கடைசி நாளில பதில் நிச்சயம் வரும்.
ஆமென்.
ஆமென்.
ஆமென். ஆமென்.
கமெண்ட் பண்ணுங்க, பதில் நிச்சயம் வரும்.
பதில் நிச்சயம் வரும்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்புறம் பாருங்க, இரண்டாவது என்ன நன்மைகளை கர்த்தர் வச்சிருக்காரு பாருங்க, வாசிங்களேன்.
கர்த்தாவே, நீர் அக்கிரமங்களை கவனித்திருப்பீரானால் யார் நிலை நிற்பான் ஆண்டவரே? உமக்கு பயப்படும்படிக்கு உம்மிடத்தில் மன்னிப்பு உண்டு.
உம்மிடத்தில் பயப்படும் படிக்கு என்ன உண்டு?
மன்னிப்பு உண்டு.
நிறைய நேரத்துல நீங்க நினைப்பீங்க, ஒருவேளை நான் அன்னைக்கு செஞ்ச பாவம் தான் பிரதர், எங்க முன்னோர்கள் செய்த பாவம் தான் இன்னைக்கு என் வாழ்க்கையில கெடுக்குது. கரெக்டா இருக்கும், நிச்சயமா பாரம்பரிய சாபம் ஒண்ணு இருக்கு, அது நிஜமா வேலை செய்ய தான் செய்யும். ஆனா கர்த்தர் அக்கிரமத்தை என்ன பண்ணாதவராயிருக்கிறார்?
நினைவா.
நினையாதவராயிருக்கிறார். அவர் உங்களுக்கு பாவ மன்னிப்பை தருகிறார்.
எஸ். ஆமென்.
ஆமா, இரண்டாவது மிகப்பெரிய நன்மை கர்த்தர் ஏராளமா வைத்திருக்கிறது என்ன தெரியுங்களா? பாவ மன்னிப்பு. யாருக்கிட்டையும் கிடைக்காத ஒரு நன்மை என்ன தெரியுமா தேவ பிள்ளைகளை? கர்த்தர் உங்களுக்கு என்னத்தை கொடுக்கிறார்? பாவ மன்னிப்பு கொடுக்கிறார். நீங்க எவ்வளவு பெரிய பாவங்கள் செய்திருந்தாலும், எவ்வளவு பெரிய அக்கிரமங்கள் செய்திருந்தாலும் உங்களுக்கு கர்த்தர் இன்றைக்கு மன்னிப்பை கொடுத்து உன் பாவத்திலிருந்து, அந்த பாவ வேதனையிலிருந்து, இந்த பாவ சுமையிலிருந்து கர்த்தர் உங்களை விடுவிக்கிறார்.
ஆமென் ஆண்டவரே.
அவருடைய ரத்தத்தினாலே உங்களை கழுவி சுத்திகரிக்கிறார்.
ஆமென். ஆமென்.
ஆமென்.
ஆமென்.
கமெண்ட் பண்ணுங்க, I am cleansed by the blood of Jesus.
I am cleansed by the blood of Jesus.
I am forgiven by Jesus.
I am forgiven by Jesus.
அவரால் மன்னிக்கப்பட்டு இருக்கிறீர்கள், நீங்கள் அவரால் கழுவப்பட்டு இருக்கிறீர்கள்.
Amen.
எனவே பிசாசு இனி உங்களை என்ன பண்ண முடியாது?
Amen.
தொடப்பட முடியாது. நிறைய நேரத்துல பிசாசு என்ன பண்ணுவான்னா குற்ற உணர்வை கொடுப்பான். நீ எல்லாம் ஒண்ணுத்துக்கு லாக்கி இல்ல, நீ எல்லாம் ஒண்ணுத்துக்கும் பெரிய காரியத்தெல்லாம் செய்ய மாட்டேன்னா நீ மிகப்பெரிய பாவின்னு சொல்லி உங்க உள்ளத்துல குற்ற உணர்வுகளை கொடுப்பான். ஆனா இன்னைக்கு கர்த்தர் சொல்றாரு, என் மகனே, என் மகளே, திரளான மன்னிப்புகளை நான் வைத்திருக்கிறேன்.
Amen.
உனக்காக தான் சிலுவையில ரத்தம் சிந்தினேன். உன் பாவத்தை கழுவி உங்களை என்ன போல மாற்றும்படிதான், குமாரனின் சாயலுக்கு ஒப்பாய் மாற்றும்படியாக தான் கர்த்தர் என்ன பண்ணார்? சிலுவையில உங்களுக்காக அவர் ரத்தம் சிந்தினார்.
Amen.
உண்மையாலுமே இன்னைக்கு என்ன நாட்கள், இந்த நாட்கள் லென்த் டேஸ்ல கல்வாரி சிலுவையும் அந்த ரத்தத்தையும் அந்த மகிமையும் நம்ம யோசித்து தியானிச்சு என்ன பண்ணிட்டு இருக்கோம், ஜெபிச்சு கொண்டு இருக்கோம்ல. இன்னைக்கு நிச்சயம் இந்த பாவ மன்னிப்பு உங்க வாழ்க்கையில இறங்கி வரும். ஏன்னா அவர் திரளான மன்னிப்புகளை வைத்திருக்கிறார். ஆமென்.
Amen.
Comment பண்ணுங்க, God has lot of forgiveness.
God has lot of forgiveness.
மனுஷனுக்கும் தெய்வத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்ன தெரியுங்களா?
மனுஷன் மன்னிப்பான், ஆனா மறக்க மாட்டான்.
ஆமா.
மனசுல வச்சுப்பான், வாரு வாய்ப்பு கிடைக்குது அவனை வச்சு செய்யறேன் பாருன்னு. ஆனா கர்த்தர் அப்படி இல்லைங்க. உங்களை மன்னிச்சுட்டாருன்னா நீங்க செய்த தவறு எல்லாத்தையும் கர்த்தர் என்ன பண்ணிடுவாரு?
ஆமென். ஆமென்.
மறந்தே போயிடுவார்.
மறந்துடுவார்.
அவர் நினைக்க மாட்டார். நீங்க செய்த தீமைகளை நினைக்க மாட்டார். நீங்க பாருங்க, பைபிள்ல பாருங்க பிரியமானவர்களே, புதிய ஏற்பாட்டுக்கும் பழைய ஏற்பாட்டுக்கும் வித்தியாசம். பழைய ஏற்பாட்டுல ஆபிரகாம் பண்ண தவறுகள் எல்லாம் எழுதியது. ஆனா புதிய ஏற்பாட்டுல பாத்தீங்கன்னா ஆபிரகாம் பண்ண எந்த தவறுமே பெருசா எழுதல. புதிய ஏற்பாட்டுல 11ஆம் அதிகாரம் எபிரேயர் புஸ்தகத்துல வாசிச்சு பாத்தீங்கன்னா ஆபிரகாமுடைய விசுவாசம் தான் எழுதியிருக்கு. ஏன்னா கர்த்தர் உங்களுடைய தவறுகளை என்ன பண்ணுகிறார்?
ஆமென்.
மன்னிக்கிறார், மறந்தும் விடுகிறார்.
மன்னிக்கிறார்.
கமெண்ட் பண்ணுங்க, கர்த்தரின் பாவத்தை மன்னிக்கிறார், மறந்தும் விடுகிறார்.
ஆமென். கர்த்தரின் பாவத்தை மன்னிக்கிறார், மறந்தும் விடுகிறார்.
அதனால கவலைப்படாதீங்க. ஏன்னா ஏராளமான மன்னிப்புகளை கர்த்தர் என்ன பண்ணியிருக்கிறார்?
ஆமென். ஆமென்.
உங்களுக்காக வைத்திருக்கிறார். உங்க பாவங்களை மாத்திரம் கர்த்தர் நினைக்க ஆரம்பிச்சிட்டாருன்னா நம்மளால இந்த உலகத்துல யாருனாலையும் நிம்மதியா வாழ முடியாதுங்க.
ஆமென். எஸ்.
ஏன்னா தேவன் நீதி உள்ளவர்.
ஆமென்.
ஆனா அந்த நீதி உள்ள தெய்வம் உங்களுக்காக அவர் மரித்து உங்க இடத்தை அவர் எடுத்துக்கொண்டு உங்களுக்காக அவர் சிலுவையில சுமந்து உங்க பாவத்தின் தண்டனையாகிய மரணத்தை அவர் எடுத்துக்கிட்டபடியால் உங்களுக்கு பாவ மன்னிப்பு கர்த்தர் தந்திருக்கிறார்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
மூன்றாவதாக கர்த்தர் என்ன பண்ணுகிறார் பாருங்க, 5வது வசனத்தை வாசிங்களேன்.
கர்த்தருக்கு காத்திருக்கிறேன், என் ஆத்துமா காத்திருக்கிறது, அவருடைய வார்த்தையை நம்பியிருக்கிறேன்.
யாரை நம்பி இருக்கிறேன் சொல்லுங்க?
கர்த்தருடைய வார்த்தையை இந்த கடைசி நாளில உம்முடைய வார்த்தையை நம்பி இருக்கப்பா.
இந்த கடைசி நாளுல உம்முடைய வார்த்தையே நம்பி இருக்கம்பா. அதுதாங்க ஒரு ஆசீர்வாதம், அதாங்க ஒரு ஆசீர்வாதம்.
ஆமென்.
நீங்க என்ன மனுஷனை நம்ப விடல இல்ல கர்த்தர், மனுஷன் காலை பிடிச்சு உங்களைய கெஞ்ச விடல இல்ல கர்த்தர். சொல்ற மகளே என்னை நம்புன்றார். ஆமென்.
ஆமென்.
பாருங்க, அன்னாள் தன் வாழ்க்கையில வருஷம் வருஷம் போய் தேவாலயத்துல போய் என்ன பண்றாங்க? அந்த பண்டிகையை கொண்டாடுறாங்க. நடந்தது என்ன? அந்த ஒரு நாள் கர்த்தரையே நம்பி தான் இருதயத்தை ஊட்டிட்டான். அப்படியே உள்ள இருக்க கவலை, கண்ணீர், தன்னை எல்லாரும் என்னென்னலாம் பேசுனாங்களோ, என்னென்னலாம் கேவலப்படுத்தினாங்களோ அதை அப்படியே போய் கர்த்தர் சமூகத்துல என்ன பண்ணிட்டாங்க? அன்னாள் ஊத்திட்டாங்க.
ஊத்திட்டாங்க.
அதுதான் வேதம் சொல்லுது, தன் இருதயத்தை ஊட்டினால்.
ஆமா,
அதாவது தான் இருதயத்திற்கு ஏக்கத்தெல்லாம் சொன்னாங்கன்னு சொல்ல இருதயத்தை ஊட்டினாள். அப்ப என்ன அர்த்தம்னா, அன்னாள் கர்த்தரை நம்பினாள், கர்த்தருடைய வார்த்தை நம்பினாள்.
ஊற்றினான். ஆமென்.
என்ன நடந்தது?
ஆமென்.
அந்த ஆசாரியன் ஏலிக்கு அன்னால பிடிக்கல, ஆனா இருதயத்தை ஊற்றுனபடியால் கர்த்தருடைய வார்த்தையை நம்பி அந்த தேவாலயத்தை தேடி வர்றான். ஏன்னா சாலமோன் வாக்கு பண்ணியிருக்கிறார்ல, என்ன பண்ணிருக்கிறாரு? இங்க வந்து இந்த ஜெபாலயத்துல ஜெபிக்கிற எல்லாருடைய ஜெபத்தையும் கர்த்தர் என்ன பண்ணுவாரு?
கேப்பார். ஆம்.
அங்கீகரிப்பாரு. அடுத்தது மோசே மூலியமா கர்த்தர் வாக்கு பண்றாரு, என் சமூகத்துக்கு வருகிற எல்லாரையும் நான் மன நிம்மதியில நிரப்புவன் வாக்கு பண்ணியிருக்கிறாருல. அதனால அந்த சமூகத்துல வந்து அவங்க மனசை ஊற்றுனபடியால் கர்த்தர் சொல்றாரு, ஏலிக்கு பிடிக்காட்டி கூட ஏலி சொல்றாரு, என்ன சொல்றாரு? அடுத்த வருஷம் இந்நேரம் உங்களுக்கு என்ன உண்டு?
பிள்ளை உங்களுக்கு இருக்கும் அப்படின்ற.
ஹல்லேலூயா, ஆமென். நீங்க கர்த்தரை நம்புகிறபடியால் நான் விசுவாசிக்கிறேன், இந்த கடைசி நாள்ல கூட கர்த்தர் ஏதோ ஒரு நன்மையை, ஏதோ ஒரு அதிசயத்தை கர்த்தர் உங்க வாழ்க்கையில நிச்சயம் என்ன பண்ணுவார்?
ஆமென். ஆமென். எஸ். ஆமென். செய்வார், செய்வார், செய்வார்.
செய்து முடிப்பார்.
ஆமென்.
ஆமென். அடுத்தது வாசிப்போமா, வேற என்ன நன்மை கர்த்தர் வைத்திருக்கிறார் பாருங்க.
எப்பொழுது விடியும் என்று விடியற் காலத்துக்கு காத்திருக்கிற ஜாமக்காரரை பார்க்கிலும் அதிகமாய் என் ஆத்துமா ஆண்டவருக்கு காத்திருக்கிறது.
இஸ்ரவேல் கர்த்தரை நம்பி இருப்பதாக. கர்த்தரிடத்தில் கிருபையும் அவரிடத்தில் திரளான மீட்பும் உண்டு. அவர் இஸ்ரவேலை அதன் சகல அக்கிரமங்களினின்றும் மீட்டுக் கொள்வார்.
அவர் இஸ்ரவேலை என்ன பண்ணுவார்? மீட்டுக் கொள்வார். கடைசியா கர்த்தர் சொல்றார், உங்களை நான் என்ன பண்ண போறேன்? மீட்டுக் கொள்ள போறேன்.
மீட்டுக் கொள்ள போகிறேன்,
நீங்க எந்த விதத்துல சிக்கி இருக்கீங்கன்னு தெரியல. கடன்ல சிக்கி இருக்கலாம், வியாதியில சிக்கி இருக்கலாம், குடும்ப பிரச்சனையில சிக்கி இருக்கலாம், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ல சிக்கி இருக்கலாம். கர்த்தர் திட்டமா சொல்றார், நான் நிச்சயமா உன்னை என்ன பண்ண போறேன்? மீட்டுக் கொள்ள போறேன்.
மீட்டுக் கொள்ள போகிறேன்.
ஆமென். கமெண்ட் பண்ணுங்க, God will deliver me.
God will deliver me.
ஆண்டவர் என்னை மீட்டுக் கொள்வார், ஆண்டவர் என்னை விடுவிப்பார்.
ஆண்டவர் என்னை மீட்டுக் கொள்வார். ஆண்டவர் என்னை விடுவிப்பார்.
430 வருஷம் அவங்க இஸ்ரவேல் ஜனங்க எகிப்துல மேய்ப்பார் இல்ல, கேப்பார் இல்ல, அடிமை நாய் மாதிரி மாடு மாதிரி அடிக்கிறாங்க. அடியை வாங்கிட்டு ஐயோ வலிக்குதேன்னு கதறாங்க. அவங்கள மீட்பதுக்கு யாருமே இல்லை. ஆனா கர்த்தர் சும்மா இருந்தாருங்களா? கர்த்தர் மோசேவை மறுபடியும் அனுப்பினார். நான் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றேன், ஏற்கனவே நீங்க உங்க வாழ்க்கையில ஒரு வாய்ப்புகள் வந்திருக்கலாம், அந்த வாய்ப்புகளை நீங்க நழுவ விட்டுருக்கலாம்.
ஆமென்.
ஆனா மறுபடியும் மோசேயை அனுப்புனது போல உங்களுக்கும் நீங்க இஸ்ரவேலா இருக்கிறபடியால், எகிப்தில மாட்டிக்கொண்டிருக்கிறபடியால் உங்களை மீட்கும்படி மறுபடியும் கர்த்தர் யாரோ ஒருத்தரை அனுப்பி உங்களை வெளியே கொண்டு வந்து அவர் சொன்ன வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார்.
ஆமென். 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 ஆமென்.
இந்த மாசத்தின் கடைசி நாளில் யாரோ ஒருத்தரை அனுப்ப போகிறார், மனித உதவிகளை அனுப்ப போகிறார்.
ஆமென். ஆமென். எஸ்.
உங்களுக்கு ஒத்தாசை செய்கிற மனிதர்கள் வந்து உங்க வாழ்க்கையில் இருக்கிற போராட்டங்களையும் கவலைகளையும் இருந்து உங்களை விடுவிக்கும்படியாக கர்த்தர் மனிதர்களை என்ன பண்ண போகிறார்?
ஆமென். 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 ஆமென்.
கொண்டு வர போகிறார்.
ஆமென். ஆமென். அதுலயே 6வது வசனம் கூட நீங்க சொல்லும் போது சொன்னீங்க பாஸ்டர், எப்பொழுது விடியும் என்று காத்திருக்கிற அந்த ஒரு ஆத்துமாவை போல, எப்படா ஒரு விடிவு காலம் உண்டாகும், எப்ப ஒரு என் வாழ்க்கையில மாற்றம் உண்டாகும்னு ஏங்கி காத்திருக்கிற உங்களுக்கு கர்த்தர் இன்னைக்கு பாஸ்டர் மூலமாக இந்த ஃபெய்த் கிளினிக்ல பேசுகிறார். உங்களுக்கு ஒரு விடிவு காலம் உண்டாகும், உங்களுக்கு ஒரு மாற்றம் உண்டாகும்.
ஆமென்.
நீங்க இதுவரைக்கும் இதெல்லாம் மாறாதான்னு ஏங்கி நின்ற நாட்கள் காலங்களுக்கு தக்கதாக கர்த்தர் இந்த கடைசி நாள்ல உனக்காக ஏதோ உனக்கு கர்த்தர் செய்வார். ஆமென். உனக்கு விடிவு காலத்தை கர்த்தர் கொடுப்பார். எதுல விடிவு காலம் வராதுன்னு நீங்க யோசிக்கிறீங்களோ, இன்னைக்கு சொல்றேங்க, கர்த்தர் அந்த காரியத்துல ஒரு விடிவு காலத்தை உங்களுக்கு கொடுக்க போகிறார். ஆமென்.
Yes, a change of season.
amen. amen. A change of season.
ஒரு மாற்றத்தின் காலங்களுக்குள்ளாக வருகிறீங்க.
Amen.
நீங்க அடிமைத்தனத்தின் காலத்திலிருந்து விடுவிக்கப்படுகிறீங்க.
Amen. இயேசுவே. ஆமாப்பா.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பு, நிபந்தனையற்ற அன்பு, அடே அரவணைக்கும் கரத்தினால உங்களை இழுத்து தூக்கி கொண்டு உங்களை மீட்டுக் கொள்வார்.
ஆமென். ஆமென். நன்றி அப்பா.
ஆமென்.
ஆமென். ஆமென்.
ஜெபிக்கலாம்.
ஆமென். Yes Father.
ஆண்டவரே, உமக்கிட்ட திரளான மீட்புகள் உண்டு, உமக்கிட்ட திரளான நன்மைகள் உண்டு.
ஆமென் ஆண்டவரே.
ஆண்டவரே, அந்த நன்மையினால், அந்த இரக்கத்தினால என்னை பார்க்கிற ஒவ்வொரு ஜனங்கள் மேலாக உம்முடைய நன்மையும் இரக்கமும் இறங்கி வரட்டும்.
Yes Father. ஆமென்.
இந்த கடைசி நாள்ல என்ன நடக்கும்?
ஆமென் அப்பா.
இந்த ஒரு நாள்ல, ஒரு இரவுல செங்கடலை இரண்டாக பிளந்தீங்களே, அந்த ஒரு நாள் இன்னைக்கு எங்க ஜனங்க வாழ்க்கையாக இருக்கட்டும்பா.
எஸ் ஜீசஸ். இந்த ஒரு இரவு. ஆமாப்பா, இன்னைக்கு செய்யுங்க ஆண்டவரே, இன்னைக்கு செய்யுங்க.
ஆண்டவரே, திரளான மீட்புகள், திரளான நன்மைகள், திரளான ஆசீர்வாதங்களை எங்க ஜனங்களுக்கு கொடுத்து உம்முடைய இரக்கத்தினால காருண்யத்தினால எங்க முடிசூட்டுங்க.
உம்முடைய ஜெயம் ஆண்டவரே.
அந்த கடன்ல இருந்து வெளிவர கிருபை தாங்க, அந்த வியாதியிலிருந்து வெளிவர கிருபை தாங்க, குடும்ப பிரச்சனையிலிருந்து வெளிவர கிருபை தாங்க, கோர்ட் கேஸ்ல இருந்து விடுதலை ஆக்கப்பட கர்த்தர் உதவி செய்யுங்கப்பா.
ஆமென். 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 Yes Father. ஆமென். ஆமென்.
ஆண்டவரே, படிப்புல ஞானத்தை கொடுங்க, எக்ஸாம் ஃபியர்ஸ் எல்லாம் விலக்கி போடுங்க, ஒரு தைரியம் உண்டாக கர்த்தர் கிருபை தாங்க, உம்முடைய அபிஷேகத்தால் நிரப்புங்கப்பா.
ஆமென். ஆண்டவரே, தைரியம் உண்டாக கிருபை தான்.
இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென். ஆமென்.
கர்த்தர் நம்ம ஜெபத்தை கேட்டு உங்களுக்கு ஒரு விடுதலை நாட்கள்.